தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணி மாறும். பச்சோந்தியே அவர்களை பார்த்தால் நானும்.
அந்த கவிதை பாடிய பெண்மணி காசுக்கு கூவுறவர்கள் இல்லை கவியரத்துக்கு வரவங்களாம் பெரும்பாலும் காசு வாங்கிட்டு தான் வருவாங்க. அவங்கள பற்றி கூட நான் ஒன்றும் சொல்கிறதில்லை, அது அவர்களோட புத்தி. அதை கேட்டு கைத்தட்டி அதை வந்து அங்கீகாரம் கொடுக்கிறவரோட புத்தி கவிதை படித்தவரின் புத்தியை விட மிக கேவலமான அருவருக்கத்தக்க புத்தின்னு தான் நான் பார்க்குறேன்.
திருமாவளவன் அந்த மேலே தூக்கி கை தட்டுறாரு
அழுகிய பழமெறிந்து பானை உடையுமா? ஆள பிறந்தவர் தான் எங்கள் திருமா. இன்னொருவர் இருக்கிறார், தமிழகத்தின் நவீன கோமாளி. இவர் மேடை ஏறி சிரித்தால் அதை கேட்கும் தம்பியெல்லாம் ஏமாளி. இந்த நூற்றாண்டின் மகத்தான போராளி பிரபாகரனை ஆமை சமைப்பவராய் அவமதிக்கும் இவரு தமிழகத்தின் ஆர் எஸ் எஸ் பிசிறு.
கூலிக்கு வேலை செய்யும் கூலிப்படை தான் இவங்க. அதால தான் அந்த கவிதையை அவர் ரசித்து சிரிக்கிறார். Seeman ஐ பொறுத்தவரை இன்றைக்கி Seeman ஐ எல்லாரும் ஏற்றுக்கிறாங்களா? பல்வேறு நபர்களுக்கு பல்வேறு அரசியல் முரண்பாடெல்லாம் இருக்கும். ஆனால் அதையும் தாண்டி ஒரு நாகரிகத்தை Seeman கடைபிடிப்பார். திருமாவளவனை பொறுத்தவரை திருமாவளவன் சொல்கிறார் இல்லையா, திமுக கூட்டணியில் ராமதாஸ் வந்தார்னா, மருத்துவர் ராமதாஸ் வந்தார்னா நான் வந்து இருக்க மாட்டேன். ஏன் எவனோ பேர் தெரியாதவன், ஊர் தெரியாதவன், ஆணவ கொலை பண்ணுறவன், அட்டகாசம் பண்ணுறவன், அவங்கெல்லாம் அந்த கூட்டணியில் கீழே இருக்கிற போது நீ கூட இருக்கிற. நீங்கள் உலகத்தில் எங்கே போனாலும் சரி பெரும்பான்மை ஆளும், சிறுபான்மை அந்த நாட்டில் வாழும். ஆனால் இங்கே பாருங்கள், எண்ணிக்கையில் சிறுபான்மையாக இருக்கிறவங்க ஆள்றாங்க, பெரும்பான்மையாக இருக்கிறவன் சாகரான். பறையன்ற பேரில் இயக்கம் நடத்தி கொண்டு யாராவது இங்கே வந்தால், சேரிக்குள் வந்தால் அந்த நாய்களை செருப்பால் அடியுங்கள் அப்படியே சொல்கிறார்.
அப்படியே சொல்கிறாரு.
போய் செருப்பு எடுத்துமா அவன் ஆத்தா அப்புறம் அடிச்சுங்க. பறையன்னு பேரில் வந்தால் செருப்பால் அடினா உன் ஆத்தா அப்புறம் நீ செருப்பால் அடிக்கணும், இல்லை நீ கண்ணாடி முன்னு நின்று நீ ஏன் அடிச்சிக்கணும். Seeman அவர்கள் திமுகவை விமர்சிக்கிறார். ராமதாஸ் அவர்கள் சொல்றாரு, யோ உங்ககிட்ட வந்து பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கூடுன்னு கேட்கறதுக்கு எனக்கு வெக்கமாகுது அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்றாரு. அதுதான் இங்க சிக்கல். சண்டாளன்ற பாட்டு, அந்த பாட்டை இவர் பாடுறாரு, இல்லை வேற ஒரு வார்த்தையை பார்த்து பாடுறாரு. நீ என்ன சொல்லியா, என்ன சண்டாளன்னு சொல்லு, என்ன முடிச்சவிக்கு சொல்லு, என்னை வந்து என்ன வேணாலும் சொல்லு, என் தலைவனை திட்டா நான் எப்படி விடுவேன்?
அவ்வளோ விசுவாசியாக இருக்கக்கூடிய திருமாவளவனை நூறுரூவா நாணயத்தை வெளியிடுற விளையாட்டு கூட கூப்பிடலையே சார்.
எங்களுக்கு தெரியும் சார், எங்கள் அறிவாலயத்தில் சாக்கடை அடிச்சிக்கிச்சுன்னு வச்சுங்க, அதுக்கு ஒருத்தர் கூப்பிடுவோம். எலக்ட்ரிக் ஃபால்ட் ஆகி போச்சு, அதுக்கு ஒருத்தரை கூப்பிடுவோம். என்னென்ன விஷயத்துக்கு என்னென்ன கூப்பிடணும்னு எங்களுக்கு தெரியும்ல.
Ilayabharatham நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பவர் புரட்சி தமிழக தலைவர் மற்றும் வழக்கறிஞரான ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் நம்மளோட இணைந்திருக்கிறார். வாங்க அவர்கிட்ட பல கேள்விகள் கேட்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம் வாங்க. சார் வணக்கம் சார். சார் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி திருமாவளவன் அவருடைய அறுபத்தி ரெண்டாவது பிறந்த நாள் கொண்டாடப்பட்டுச்சுங்க சார். சிறப்பாக கொண்டாடினாங்க. ஆனால் அதில் வந்து வழக்கறிஞர் ஸ்னேகான்றவங்க வந்து பேசும்போது ராமதாஸ் அவர்களையும் Seeman அவர்களையும் தரம் தாழ்ந்த விதத்தில் ஒரு கவிதையாக பாடினது வந்து மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. அதை பற்றி உங்களுடைய கருத்து?
ஸ்னேகா இன்னும் மேட்டர் முடியலையா? முடிஞ்சிருக்குமா? இன்னுமா பரபரப்பாக பேசப்படுது.
ம் அதுக்கப்புறமேட்டு Seeman தரப்பினரும் திரும்ப அந்த ராமதாஸ் தரப்பினரும் அவங்களும் அவங்களுக்கு கவிதை பாடி வந்து ரொம்ப தரம் தாழ்ந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
நான் வந்து அந்த கவிதை பாடிய பெண்மணி காசுக்கு கூவுறவர்கள் இல்லை கவியரத்துங்க வரவங்களாம் பெரும்பாலும் காசு வாங்கிட்டு தான் வருவாங்க. நீங்கள் காசு வாங்கலன்னு கூட சொல்லுங்கள், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்கள பற்றி கூட நான் ஒன்றும் சொல்கிறது இல்லை, அது அவர்களோட புத்தி. அதை கேட்டு கைத்தட்டி அதை வந்து அங்கீகாரம் கொடுக்கிறவரோட புத்தி கவிதை படித்தவரின் புத்தியை விட மிக கேவலமான அருவருக்கத்தக்க புத்தின்னு தான் நான் பார்க்குறேன்.
திருமாவளவன் மேலே தூக்கி தூக்கி கை தட்டுறாருங்க.
ஏன்னா Seeman ஐ பொறுத்தவரை இன்றைக்கி Seeman ஐ எல்லாரும் ஏற்றுக்கிறாங்களா? பல்வேறு நபர்களுக்கு பல்வேறு அரசியல் முரண்பாடெல்லாம் இருக்கும். ஆனால் அதையும் தாண்டி ஒரு நாகரிகத்தை Seeman கடைபிடிப்பார். திருமாவளவனை பொறுத்தவரை மற்றவங்களை வேணால் அவர் கண்ணாமண்ணான்னு பேசுவார். Seeman ஐ பொறுத்த வரைக்கும் அவர் எப்பயுமே அண்ணன் தான் சொல்லுவார். நான் கூட ஒரு தடவை அவர்கிட்ட சொன்னேன் Seeman கிட்ட, இதெல்லாம் எனக்கு ஒன்றும் சரிப்படல, என்னத்துக்கு சும்மா அண்ணன் கிண்ணன்னு அப்படின்னேன். இல்லை இல்லைன்னா அவர் என்னைக்கா இருந்தாலும் நம்ம அண்ணன் அப்படின்னாரு. அண்ணன் தான், அண்ணன் நம்மளை வந்து தம்பி மாதிரி நினைக்கிறோம்ல, அவர் வேறு மாதிரி நினச்சா அப்புறம் நீங்கள் வந்து இந்த மாதிரி பேசுறது ஒன்றும் எனக்கு ஒன்றும் சரிப்படல அப்படின்னேன் நேரடியாக. அவர் அப்படியே சிரிச்சுட்டு கடந்தார். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஒன்றும் பேச மாட்டீங்க. விடுதலை சிறுத்தைக்கு தலைமைக்கு கீழே இருக்கிற தொண்டர்களும் சரி, நம்ம நாம் தமிழர் தம்பிகளும் ஒருத்தனை ஒருத்தனை கண்ணாமண்ணான்னு பேசிக்கிறான். அது உங்களுக்கு தெரியுதா? அது வந்து அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி நீங்கள் வைக்கணும்ல அப்படின்னா, சரி பார்ப்போம்ண்ணா, நமக்கெல்லாம் குரு அவர் தானே அப்படின்னு மேலே சொன்னார். அதாவது அரசியலில் பல விஷயங்கள் நாம் நமக்கு அவர் சொல்லிக் கொடுத்தவர் தானே அப்படிலாம் சொன்னார். சொல்லிக் கொடுக்குற வாத்தியார் பரிசு எழுதி ஐஏஎஸ் ஆக போகிறதில்ல. அவர் அஞ்சாம் கிளாஸ் வாத்தியார்னா அவர் அஞ்சாம் கிளாஸ் தான். மாணவர்கள் அதை தாண்டி போகிறோம்ல, அதனால் அது அவரோட தரத்தை காட்டி இருக்கிறது. குறைஞ்சபட்சம் இங்கே வந்து திராவிட கட்சிகள் இங்கே இங்கே இருக்கிற சாதிகள் ஒன்று சேரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறான். அதைத்தான் அந்த மேடையும் செய்திருக்கிறது. இப்போ நான் பெரிதும் மதிக்கக்கூடிய கன்சிராம் அவர்கள் சாதியாய் சேருவோம் சாதிகளாய் சேருவோம், ஒரு ஒரு சாதியும் சேரணும், ஒட்டுமொத்தமாக எல்லா சாதியும் சேர்ந்து சேரணும் அப்படின்றாங்க. இது இப்போ இன்றைக்கி நம்ம சொன்னோம்னா சாதியாய் சேரணும் சாதிகளாய் சேருவோம்னா இது ஆர்எஸ்எஸ் சித்தாந்தமாச்சே, இது அவங்க சொல்கிறதாச்சே அப்படின்னு வாங்கணும். கன்சிராம் அவர்கள் இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி ஜெயித்து காட்டினார்ல.
அப்போது இங்கே இன்றைக்கு ஒரு பெரிய தாக்கம் ஏற்பட்டிருக்கு. என்னென்னா, வட மாவட்டங்களில் பெரும்பான்மையாக இருக்கிற பறையர் சாதியும் வன்னியர் சாதியும் சேர்ந்தால் நம்ம தான் இந்த ஆட்சியாளர்களை தீர்மானிப்போம் அப்படிங்கிற ஒரு டாக் இன்னைக்கு வந்திருக்குல்ல. இதுதான் திராவிடத்துக்கு மிகப்பெரிய பேரிடியாக இறங்கியிருக்கிறது. அப்போது நேரடியாக திராவிடம் எதையும் பேசுகிறாரு. உடனே அவங்க அடியாட்கள் பொடியாட்களை வைத்து இதை எப்படியாவது உடைக்கணும் அப்படிங்கிறதுல அவங்க ஈஸியாக செயல்படுவாங்க. பிரிப்பதும் பேதப்படுத்துவதும் வேற ஒருத்தருக்கு சொந்தம்னாங்கல்ல, ஆரியத்துக்கு சொந்தம்னா அது இப்போ திராவிடம் தான் அதை செஞ்சு கொண்டு இருக்கிறது. பிரிப்பதும் பேதப்படுத்துவதும் திராவிடத்தின் அடிப்படை கொள்கையாக இன்றைக்கி இருக்குது. அதன் அடிப்படையில் இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் இப்போ நடக்குது. நீங்கள் இப்போ நீங்கள் திருமாவளவன் சொல்கிறார் இல்லையா, திமுக கூட்டணியில் ராமதாஸ் வந்தார்னா, மருத்துவர் ராமதாஸ் வந்தார்னா நான் வந்து இருக்க மாட்டேன். ஏன் எவனோ பேர் தெரியாதவன், ஊர் தெரியாதவன், ஆணவ கொலை பண்ணுறவன், அட்டகாசம் பண்ணுறவன், அவங்கெல்லாம் அந்த கூட்டணியில் கீழே இருக்கிற போது நீ கூட இருக்கிற. ஏன் ஒரு தமிழன் என் பக்கத்து வீடு அவன், வன்னியர்கள் யாரும் வந்து கடல் கடந்து வந்தவங்க இல்லைல்ல, எல்லோரும் ஒன்று ஒன்றா கலந்து இருக்கிறவங்க தானே. நாங்கள் என்னமோ ரொம்ப ஏழ்மையாக இருக்கிற மாதிரியும் அவங்க என்னமோ பெரிய நிலையில் இருக்கிற மாதிரியும். இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் ஒவ்வொரு பறையர் சமூக வீட்லேயும் ஒரு பட்டதாரி இருப்போம், குறைஞ்சது ஒரு பட்டதாரியாவது இருப்போம். நீங்கள் வன்னியர்கள் அது மாதிரி பார்க்க முடியாது. இன்னமும் அவங்க வந்து சொல்லப்போனால் பறையர்களை விட சற்று கொஞ்சம் கம்மியான நிலையில் தான் அவங்களோட வாழ்வாதாரம் இருக்குது. நம்ம அதை மறுக்க முடியாது. அதுலேருந்து அவங்க மீண்டு வரணும். அப்படி இருக்கிற போது ஒரே தெருவில் வசிக்கிற, இல்லை பக்கத்து பக்கத்து இடத்துல வசிக்கிற, இல்லை ஒரு டீ கடைக்கு போனால் நம்ம வந்து ஒன்றா பார்க்க வேண்டிய நாம இன்றைக்கு வந்து ஒரு முரண்பாடாக இருக்கிறோம். இதால் தமிழ்நாட்டில் சாதி, உங்கள் சாதி எத்தனை பேர்னு விரல் விட்டு எண்ணிடலாம். அந்த அளவுக்கு ஒரு சாதி இன்றைக்கி வந்து அந்த முதலமைச்சர் பதவியை அப்படியே வச்சுன்னு இருக்குல்ல. நீங்கள் உலகத்தில் எங்கே போனாலும் சரி பெரும்பான்மை ஆளும், சிறுபான்மை அந்த நாட்டில் வாழும். ஆனால் இங்கே பாருங்கள், எண்ணிக்கையில் சிறுபான்மையாக இருக்கிறவங்க ஆள்றாங்க, பெரும்பான்மையாக இருக்கிறவன் சாகரான். அந்த நிலைக்கு வந்து இவங்கெல்லாம் வந்து ஒத்து போகிற கூலிக்கு வேலை செய்யும் கூலிப்படை தான் இவங்க. அதால தான் அந்த கவிதையை அவர் ரசித்து சிரிக்கிறார். இப்போ அந்த அந்த ஒரே அது வந்து ஒரு வாழ்த்து மேடை. எங்கள் அண்ணன் பத்தடி நீளம் சொல்லு, நான் அது பெருமை தான், அதை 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 பேசுங்க. எங்கள் அண்ணன் இந்த அப்படி இப்படி அது இது, அவர் வந்து நின்னார்னா பிரபாகரனே தோத்துருவார், என்னத்தையாவது சொல்லு. எங்கள் அண்ணன் அப்படி, எங்கள் அண்ணன் பார்த்தாருன்னா எங்கள் அண்ணன் அப்படியே டெல்லியிலிருந்து தமிழ்நாட்டில் கலவரத்தை தூண்டுவார், அப்படி இப்படி. நீங்களாம் அவரை வந்து உளவாளின்றீங்க, அவர் போலீஸில் வேலை செஞ்சாருன்னு சொல்கிறீங்க, ஆனால் துப்பாக்கி எடுத்து ஆயுதம் எடுத்து போராடணும்னு மேடையில் பேசினவர் என்னத்தையாவது சொல்லு. பிரபாகரனுக்கே சண்டை கற்றுக் கொடுத்தாரு, பிரபாகரனுக்கே சுற்றத்துக்கு கற்றுக் கொடுத்தாரு அப்படின்னு கூட சொல்லு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலையில் ஏஞ்சின்னா இப்போ இந்த பல பேர் வாட்ஸ்அப்பில் குட் மார்னிங் போடுறாங்கல்ல, அந்த மாதிரி காலையில் ஏஞ்சவொடனே பிரபாகரன் அண்ணா இன்றைக்கி நான் எந்த பக்கம் சண்டைக்கு போகிறது, இன்றைக்கி எந்த ஆயுதத்தை எடுக்கிறதுன்னா எப்படின்னா எதனை யூஸ் பண்ணுறதுன்னு எங்கள் அண்ணனை தான் ஏன் கேட்டார், எங்கள் அண்ணன் தான் ஏன் போலீஸு, அவர் வந்து அந்த ட்ரைனிங்லாம் எடுத்தவர், அவர் தான் ஏன் சொன்னார்னு கூட சொல்லு, அது பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த இடத்துல வந்து இவங்களை Seeman ஐயும் மருத்துவர் ஐயாவையும் திட்டினது ஒட்டுமொத்தமாக இப்போ நம்ம எங்களை என்ன தான் நினைப்பான் மற்றவனுங்களாம் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏய் இந்த நாய் பயப்புள்ளிங்க பாரு, அவனுங்க பிறந்த நாளில் கூட அவனுங்களை பற்றி பேசுகிறத விட்டு பக்கத்தில் போய் சொல்லிடுறானுங்க பாரு, இந்த புத்தியே கேவலமான புத்தின்னு பொதுவாக இருக்கிற ஒரு சிலர் பேசுவானா பேச மாட்டானா.
நிச்சயமா
இன்றைக்கு அதுதான் வந்து இன்றைக்கி வந்து சோசியல் மீடியாக்கெல்லாம் நடக்குது. எல்லாமும் கண்ணா முன்னா என்னவோ அந்த பொம்பளை ஒரு ரைமிங்கில் சொல்லுது, கீழே இருக்கிறவனுக்கு கேட்டுதா கேட்கல, ஏதோ அவர் வந்து இப்படி இப்படி இப்படின்றார்ல, அது ஒரு சமயங்க தானே. உடனே டக்கு டக்குன்னு இவனும் கை தட்டுறான். இன்றைக்கி பேசுகிறவன் இவ்வளவு அநாகரிகமாக பேசுகிற போது இத்தனை பேர் வந்து கை தட்டுறான்னா அவனோட புத்தி எப்படி இருக்கும்?
ம்
அப்போ ஒட்டுமொத்தமாக இந்த சமூகத்தையே இன்றைக்கி வந்து குறை சொல்கிற அளவுக்கு நேற்று அந்த நிகழ்வு வந்து நடந்திருக்கு. பொதுவாக நம்ம வந்து பொது சமூகத்துக்கிட்ட இதுக்கு வந்து நம்ம மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும். அவங்க கேட்குறாங்களோ இல்லையோ, இந்த சமூகத்தில் இருக்கிற நடுநிலையாளர்கள் தயவு செஞ்சு இந்த சமூகத்தை மன்னிச்சிருங்க, நாங்களாம் தெரிஞ்செல்லாம் கை தட்டல, என்னத்தையோ தட்டினாருன்னு தட்டினாங்க அப்படின்னு தான் நாம் வந்து இதில் சொல்ல வேண்டியிருக்கு.
சார், அதே மாதிரி நேற்றுக்கு நீங்கள் ட்விட்டரில் பார்க்கும்போது ஒரு விஷயம் போட்டிருந்தீங்க சார். திருமாவளவன் அவர்கள் வந்து சொல்கிறது என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி எங்களுக்காக உழைக்கக்கூடிய தலைவர்கள் வந்து நாங்கள் எங்கேயுமே நான் எந்த மேடையிலையுமே தப்பாக பேசுனது கிடையாது அப்படின்ட்டு. ஆனால் அடுத்த சைடு ஒரு காமெடியோடு வந்து இந்த மாதிரி அவர் பேசின திட்டின விஷயங்களும் வருது. எந்த மேடையில் எந்த மாதிரி விஷயங்கள் திட்டினார் சார்?
அதாவதுங்க, இந்த ஆண்டுக்கு முன்னாண்டு மேலவளவு முருகேசன் நினைவு நாள் வந்தது. அப்போ அந்த நினைவு நாளுக்கு அஞ்சலி செலுத்த நான் போகிறேன். ஒரு அஞ்சாறு பேர் எங்கள் கூட இயக்க தலைவர்கள்லாம் வராங்க. முதல்ல வந்து அந்த மாதிரியான நிகழ்வு நடக்கிற போது அங்கே டிஸ்ட்ரிக்கு தாலுகா ஆஃபீஸில் யார் யார் வராங்கன்னு பர்மிஷன் கொடுப்பாங்க. அதில் எங்கள் எங்கள் பேரையும் எழுதி தராங்க. அப்போ எல்லாத்துக்கும் வந்து ஷெட்யூல் போடுவாங்க, ஸ்லாட், அதாவது இந்த டைமில் இவங்க வாங்கன்னு.
வருவாங்க.
அப்போது நான் வந்து மதுரை போய் அன்றைக்கு இரவு இங்கேருந்து கிளம்பி காலையில் போய் அங்கே தங்கிட்டோம். எங்களுக்கு வந்து ஸ்லாட் வந்து ரெண்டு டு மூணு. உடனே போலீஸும் கீழே வந்துட்டாங்க. சார் உங்களுக்கு ரெண்டு டு மூணு நீங்கள் ரெடியாக இருங்க, நாங்கள் ஒரு இங்கேருந்து ஒரு ரெண்டு மணிக்கு கிளம்புனோம்னா ஒரு ரெண்டரை ரெண்டே முக்கால்க்கெல்லாம் அங்கே போயிடலாம் சார், நாம் நீங்கள் அஞ்சலி செலுத்தி வந்துடுங்கன்னாங்க. சரிங்க ஃபைன் வந்துடுங்கன்னு சொல்லி நாங்களும் ரெடி ஆகிட்டோம். போலீஸும் ரெடி ஆகிடுச்சு எங்களை கூட்டும் போகிறதுக்கு. உடனே என்ன சொல்லிட்டாங்க, திருமாவளவன் வந்து அவர் லேட்டாக வரவர் மூணு மணிக்கு வரப்போகிறாங்க சார், ரெண்டரை மூணுக்கெலாம் அவர் வந்துடுவாராம். அதால் அவர் வந்து ஒரு நாலு நாலரைக்கெலாம் அவர் அங்கேருந்து போயிடுவார். நீங்கள் ஒரு நாலரை மணிக்கு மேலே நீங்கள் அஞ்சலி செலுத்தலாம் சார், ரெண்டு பேரும் ஒரே சமயத்தில் போனால் பிரச்சனை ஆகிடும் அப்படின்னா, சரிங்க அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அவரும் எங்கள் அண்ணன் தானே, சரி போட்டுங்க அப்படின்னு சொல்லி விட்டேன் சார். அப்போது அவர் வந்து வேணும்னே காலதாமதமாக ஒரு நாலரை அஞ்சு மணிக்கு வராருங்க. வந்துட்டு சாதாரணமாக அங்கே வந்து கொஞ்ச நேரம் ஒரு பத்து அரை மணி நேரம் பேசிட்டு அவர் இவர் புளியை சிறுத்தையை கரடியை பூனையை அதை இதுன்னு ஏதாவது ஒரு கதை பேசுவார்ல, அந்த மாதிரி பேசிட்டு அவர் வந்து போயிடுவார். ஆனால் அன்னைக்கு பேசுகிறாரு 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 ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பேசுகிறாரு. அதாவது அவர் என்ன நினைக்கிறாருன்னா இருட்டட்டுன்னு நினைக்கிறார். அந்த பேச்சின் ஊடால சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து பறையன்ற பேரில் இயக்கம் நடத்தி கொண்டு யாராவது இங்கே வந்தால், சேரிக்குள் வந்தால் அந்த நாய்களை செருப்பால் அடியுங்கள் அப்படியே சொல்கிறார்.
அப்படியே சொல்கிறாரு.
அவர் சொல்லிட்டோம், நேற்று பிறந்தநாள் விழாவில் கை தட்டினானுல்ல, அதே மாதிரி எங்கள் ஆளுங்களும் கை தட்டானுங்க பாரு, போய் செருப்பு எடுத்துமா அவன் ஆத்தா அப்புறம் அடிச்சுங்க. பறையன்னு பேரில் வந்தால் செருப்பால் அடினா உன் ஆத்தா அப்புறம் நீ செருப்பால் அடிக்கணும், இல்லை நீ கண்ணாடி முன்னு நின்று நீ ஏன் அடிச்சிக்கணும். அந்த அளவுக்கு ஒரு சமூகத்தை, இல்லை ஒரு சமூகம்னு கூட சொல்ல முடியாது, ஒரு கும்பலை மூடர் கூட்டமாக மாற்றி வைத்திருக்கிறார். உடனே அந்த மீட்டிங் நடந்து இறங்கி போய் ஒரு ஒரு வீடாக போய் பார்க்குறாரு. பார்த்துட்டு இருட்டின பிறகு வர்றார். அப்போ நாங்கள் மேலூர் தாண்டி போனோடனே போலீஸ் வந்து எங்களை மறித்து, சார் அங்கே வந்து நிலமை வந்து வேறு மாதிரி ஆகிப்போச்சு, நீங்கள் போயிடுங்க சார், அப்புறம் பார்த்துக்கலாம் சார் நாளைக்கு. என்னங்க ஆச்சுன்னா, இல்லை சார் எல்லாம் சரக்கை போட்டானோ, சரக்கை போட்டு அங்கே ஒரு வாட்டர் டேங்க் இருக்குது அந்த நினைவு சின்ன பக்கத்தில், அது மேலே ஏறி நிற்க ஏறி உக்காந்துன்னு அவர் ஏர்போர்ட் மூர்த்தி வந்தால் நாங்கள் கீழே குதிச்சிருவோம், தற்கொலை பண்ணிப்போம் அப்படின்னு மிரட்டுறாங்க.
ஆ
எங்களால் கட்டுப்படுத்த முடியல. அது போகிற வழி வேறு இருட்டு, எங்கேயாவது நின்று ஒரு குவார்டர் கிட்ட பாட்டில் எடுத்து உங்கள் மேலே வண்டியிலங்களாம் அடிச்சிட்டாங்கன்னா எங்கள் மேல் அதிகாரிகள், ஏயா ஒரு சமூகம் ஒரே சமூகம் அவங்க, அந்த சமூகத்தை வந்து பிரச்சனை இல்லாமல் ஒரு நிகழ்ச்சிக்கு போய் கூட்டு வரதுக்கு உங்களுக்கு முடியலையா? ஒரு மாற்று சமூகமாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரே ஆளுங்க தானேயா, அதை கூட உங்களால் ஒழுங்காக பிடுங்க முடியாமல் நீங்கள் என்னையா பண்ணீங்கன்னு எங்களை திட்டுவாங்க.
ம்
தயவு செய்து நீங்கள் போயிடுங்க சார், திரும்பி போயிடுங்கன்னாங்க. நான் சொன்னேன் அதெல்லாம் போக முடியாது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அப்புறம் அந்த டிஐஜி பொன்னி மேடம்னு நினைக்கிறேன், அவங்க நேரடியாக ஸ்பாட்டுக்கு வந்தாங்க. வந்து அப்புறம் அவங்களும் இந்த மாதிரிலாம் சொன்னாங்க, நீங்கள் மீறி போனால் நாங்கள் கைது பண்ண வேண்டியிருக்கோம், அதுவும் உங்களை காப்பாற்றுறதுக்கு, எங்களை ஒன்றும் நீங்கள் காப்பாற்ற வேணாம் மேடம், நாங்கள் பார்த்துக்கிறோம் மேடம்னா இல்லை இல்லை. அப்புறம் சில அதிகாரிகள் வேண்டியவங்க போனவங்க ஒரு நடுநிலையெல்லாம் இருப்பாங்களே, அப்புறம் அவங்களாம் கூட்டு போய் சொல்கிறாங்க, சார் எல்லாம் தண்ணியை போட்டுக்கிறாங்க, இதுக்காகவே சரக்கை வாங்கி கேஸ் கேஸாக வாங்கி குடிக்க வச்சுன்னுக்கிறானுங்க அங்கே, நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒன்று சார் உங்களை ஏதாவது பண்ணானுங்களோ இல்லையா, எவனாவது ரெண்டு பேர் போதையிலேருந்து மேலேருந்து கீழே குதிச்சிட்டான்னு வச்சிங்களேன், இல்லை எவனோ ஒருத்தன் பக்கத்தில் திட்டமிட்டு தள்ளி விட்டான்னா கூட சிக்கல் தான் சார், எங்களுக்கு தான் சிக்கல், அதால் கொஞ்சம் பாருங்கள் சார் சொன்னோடனே மழை வேறு பெ பெய்ய ஆரம்பிச்சிச்சு. உடனே என்ன பண்ணோம், அந்த ரோட்லேயே, நான் அங்கேருந்து ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் தான் இருக்கும், ரோட்லேயே வந்து ம ஒரு ஏழு மண் கோவிலை வச்சு மாலையை போட்டு வீர வணக்கத்தை சொல்லிவிட்டு வந்துட்டோம். அப்போ எனக்கு ஒரு நினைவு வந்தது, மேலவளவு முருகேசன் வந்து செத்தப்போ அதை படுகொலை செஞ்ச அடுத்த ஃபாலோயிங் நினைவு நாளில் திருமாவளவன் என்னையாவது மேலூர்லேருந்து நாங்கள் ஒரு பத்து கிலோமீட்டர் உள்ளே போயிட்டோம். திருமாவளவனை மேலூர்லேயே தடுத்து நிறுத்துகிறாங்க. யார் நிறுத்துகிறாங்கன்றது தான் முக்கியம். இதே போலீஸ் நிறுத்துது, ஆனால் சொல்லுகின்ற காரணம் அந்த வேறு சமூக மக்கள் நீங்கள் உள்ளே போனால் பிரச்சனை பண்ணுவாங்க, அதால் உள்ளே போகாதீங்க அப்படின்னு அவரை நிறுத்தினாங்க. என் மாவீரனும் நான் ரோட்டில் போட்டால் ஒரு ரோட்டு ஓரத்தில் ஒரு ஏழு மண் குவியலை போட்டு நல்லா வயிறு விளக்க வீரவசனம் இது கோஷங்கள் போட்டு கிளம்பி வந்துட்டார். அதே மாதிரி நீதிமன்றம் இந்த மேலவளவு கொலை வழக்கில் ஒன்று சொல்லிச்சு. இவங்க இந்த ரத்தனம்னு ஒரு அட்வொகேட் இருக்கார், அவர் வந்து பறையர் கிடையாது, அவர் வேறு தமிழ்ச்சாதி. அவர் தான் இந்த வழக்கை நடத்தி இவனுங்க ஒரு துரும்பு கூட கிள்ளி போடல விடுதலை சிறுத்தைகள். அவர் தான் அந்த ஒத்தநாடி மனுஷன் அந்த வழக்கை நடத்தி வேறொரு டிஸ்ட்ரிக்ட் வழக்கை மாற்றி அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தவர். சார் அவரை போகக்கூடாதுன்றா சார். அவரை வந்து இப்போ அவர் அதே மாதிரி ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி அஞ்சலி செலுத்த போன போது மேலூரில் ஏறி நின்று ரத்தனம் கவுண்டரே திரும்பி போ, யாரா ரத்தனம் கவுண்டரே திரும்பி போ, சாதி வரியின் ரத்தனமே திரும்பி போ. ஏன்னா பறையர் சமூக மக்கள் மீது அவர் வந்து ஒரு தீரா அன்பு கொண்டிருந்தார் என்பதற்காக அவர் வந்து வெறியரான், அவர் வந்து ஆதிக்க சாதிக்கு சாதகமாக நடந்துக்கலையாம், அதால் அவர் வந்து சாதி வெறியர், பறையர் சாதி வெறியர் தானே ஒத்துக்கிறோம் தான். இவனும் சாதி வெறியன் ரத்தனமே திரும்பி போ அப்படின்னு கோஷம் போட்டானோ. இந்த தடையும் அதை நான் போன தடவையும் அவருக்கு வந்து வர்றதுக்கு அனுமதி வழங்கலை. அதுக்கப்புறம் நீதிமன்றத்துக்கு அவர் போனார். போன பிறகு நீதிபதிகள் சரியாக ஒரு வார்த்தையை சொன்னாங்க, இந்த மேலவளவு முருகேசன் படுகொலை சம்பவத்தில் அஞ்சலி செலுத்துவதற்கு முதல் உரிமை யாருக்குன்னா அது வந்து வழக்கறிஞர் ரத்னா ஐயாவுக்கு தான் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்களும் அப்புறம் கோர்ட்டு தீர்ப்புப்படி போனாங்க. நாங்கள் திரும்பி வந்துட்டோம். கடந்த அடுத்த ஆண்டு அவங்க போகவே இல்லை. அட போடா நாய் பசங்களே அப்படின்னு அவங்க போகவே இல்லை. நான் என்ன பண்ணேன், நைட்டு வந்துட்டேன், திரும்பி வந்துட்டோம். போலீஸ் திரும்பி பாதுகாப்பாக கூட்டாந்து எங்களை விட்டுட்டு போலீஸ் பாதுகாப்போடு இருந்தால் நான் சொன்னேன், சரிங்க நான் கிளம்புறேன் ஊருக்கு, இது ஒன்றும் செட் ஆகாது, நீங்கள் வந்து இங்கே இருக்கிற காவல்துறை அதிகாரிகள்லாம் விடுதலை சிறுத்தை மாவட்ட செயலாளர் மாதிரி செயல்படுறீங்க, சரி பார்த்துக்கலாம், அதுக்கு ஒரு காலம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறேன்னு சொல்லிட்டு நான் போய் ஒரு இடத்துல தங்கிட்டேன். என்னால் இதை வந்து என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. என்னடா நீங்கள் என்னமோ அப்படி ராத்திரியில் போய் இருட்டில் போய் ஒன்றுக்கு போனால் கூட அவர் போக மாட்டார். அவ்வளோ பெரிய பயந்தாங்களே, என்னமோ பெருசாக நம்மளை இந்த மாதிரி உருட்டுறாங்களே மிரட்டுறாங்களே சொல்லிட்டு தங்கிட்டு காலையில் நானும் நம்ம மறைந்த கக்கன் அவர்கள் பேரனும் ரெண்டே பேர், ஒரு டிரைவர் ஒரு வண்டி, நேராக போனோம். காலையில் ஒரு பத்து பத்தரை மணி இருக்கும், பத்து பதினொரு மணி இருக்கும். நேராக போனோம். எங்கே எங்களை மறிச்சாங்களோ நேராக அதே ஊருக்குள்ளேயே போனோம். அந்த நினைவிடத்தில் வச்சு மாலையை போட்டு ஒரு வணக்கத்தை செலுத்திட்டு அஞ்சலி செய்துட்டு நேராக கிளம்பி வந்துங்கன்னு முடிஞ்சுது. உடனே நாங்கள் மூர்த்தியை கூப்பிடல அப்படின்னு அந்த ஊரில் எவனா நாலு குடிக்காரன் இருப்பான்ல, நாளைக்கு வாயில் நாளை ஊற்றி ஏதாவது பெட்டி கொடுக்க வைக்கிறது இவனுவ அந்த மாதிரிலாம் செஞ்சாங்க. அப்போது ஒரு சொந்த சமூகம் எப்படி இருந்தாலும் இப்போ எனக்கும் திருமாவளவனுக்கும் ஏதாவது ஒரு கணக்கு பார்த்தா ரெண்டு பேரும் ஒரு உறவு முறையில் கூட வந்துடும். நீ சாதி அடிப்படையில் இல்லை, ஒரு பொண்ணு கொடுத்து பொண்ணு இடத்துல வந்தவன் எங்கள் அந்த ஊரில் பொண்ணு கட்டினா இந்த ஊரில் பொண்ணு கட்டினா அப்படி நீங்கள் கிளை எடுத்தீங்கன்னா அவர் வந்து எனக்கு சொந்தக்காரனாக கூட இருப்பார்.
அப்படி இருந்துமே எதுக்கு சார் இவ்வளோ வன்மம் உங்கள் மேலே?
அதுதான் சார், சொந்த சாதி மக்கள் இருக்கான்ல, இவனுக்கே இவ்வளோ வன்மம் காட்டும்போது அப்போ இவங்க மேலே காட்டுறதுல இயல்பு தானே. அதில் அவங்க கோபம் என்னென்னா, நான் ஒரு விஷயத்தை வந்து அந்த நினைவு நாளுக்கு போகிறதுக்கு முன்னாடி சொல்கிறேன், கருணாநிதியோட ரெட்டை பார்வையை பாருங்கள். ஒரு சமூகத்தில் இருக்கிற ஒருத்தரை காவல்துறை சாகடிக்குது, அவரோட மனைவிக்கு எம்பி பதவி கொடுத்து இணை அமைச்சராக்கினார் கருணாநிதி. மேலவளவு முருகேசன் திமுக காரன்.
ம்
அம்மா வந்து பறையராக இருந்தாலும் அவர் வந்து விடுதலை சிறுத்தையோ இல்லை புரட்சி பாரதமோ இல்லை வேறு எங்கே புரட்சி தமிழகமோ வேறு எந்த கட்சியும் கிடையாது அவர். அப்போது அவர் வந்து முழுக்க திமுக காரர், திமுக உறுப்பினர், திமுக ஊராட்சி மன்ற தலைவர். அவர் போய் சொல்கிறாரு, இப்போ என் தலைவர் தான் வெட்டுருவானுங்க, என்னை நிற்கக்கூடாதுன்றானுவா அப்படின்னு கெஞ்சி கூத்தா நிற்க வைக்கிறானுங்க. போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குறாங்க, திரும்ப போலீஸ் பாதுகாப்பு வாபஸ் வாங்குறாங்க. அவர் அன்றைய முதல்வரும் திமுக அவரோட கட்சி தலைவருமான கருணாநிதி அவர்களை வந்து பார்த்து, ஐயா என்னை கொண்டு வாங்க ஐயா, நான் செத்துருவையா இங்கேருந்து ஊருக்கு போனா அப்படின்றார். சரி போயா போயா பார்த்துக்கலாம் அப்படின்னு அனுப்பி வைத்து இந்த சம்பவம் நடந்ததுங்க. இதில் ஒரு ஏழு பேரை கொன்னாங்கல்ல சார். பெரும்பான்மையானவருக்கு சாலை பணியாளர் வேலையை கொடுத்தார் சார் கருணாநிதி. சாலை பணியாளர்லாம் தெரியும்ல, இந்த ஆண்கள் வந்து ரோட்டில் பேட்ச் ஒர்க் பண்ணுவாங்க பண்ணுவாங்க இந்த கிராம நெடுஞ்சாலாம் இருக்குல்ல, முள்ளு கிள்ளு வளர்ந்துட்டா முள்ளை வெட்டுவாங்க.
ம் பேட்ச் ஒர்க் பண்ணுவாங்க, வெட்டுறது.
அந்த வாராபதி இருக்குல்ல, அது தண்ணி கிண்ணி அடிச்சிங்கன்னா அதை குத்தி விடுவாங்க.
ம்
ரோட்டில் நிற்க வச்சார் சார். ரோட்டில் செத்தவனோட மனைவிகளை ரோட்டில் நிற்க வச்சல. ஏன் உனக்கு ஒரு நிழலில் ஒரு கவர்மெண்ட் வேலை கொடுத்தா என்ன கவர்மெண்ட் அப்படி முழுகிடுமா?
ம்
அப்போது இதையெல்லாம் நான் சொல்லிட்டு தான் அந்த இடத்துக்கு போகிறேன். அதுதான் சிக்கல். கருணாநிதி திமுக அரசு செய்த துரோகத்தை சொல்லிட்டு ஒருத்தன் அந்த நினைவிடத்துக்கு வர்றதா? நீ என்ன சொல்லியா, என்ன ஆயிரம் சொல்லு, நான் தான் இந்த கொலைக்கு காரணம்னு கூட சொல்லு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை இந்த சமூகத்தில் நடந்த பல படுகொலைகளுக்கு நான் தான் காரணம், நான் தான் காட்டி கொடுத்தேன்னு பல பேர் சொல்கிறீங்க, நீ கூட சொல்லு. ஆனால் என் தலைவன் கருணாநிதி அவர்களை பற்றியோ திமுக பற்றியோ நீ குறை சொல்லிட்டு இங்கே வரக்கூடாது அப்படிங்கிறது தான் சார் அவரோட நோக்கம். அந்த நோக்கம்தான் இன்றைக்கும் Seeman அவர்கள் திமுகவை விமர்சிக்கிறார்.
ம்.
ராமதாஸ் அவர்கள் சொல்றாரு, யோ உங்ககிட்ட வந்து பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கூடுன்னு கேட்கறதுக்கு எனக்கு வெக்கமாகுது
ஆ.
அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்றார். அதுதான் இங்க சிக்கல். சண்டாளன்ற பாட்டு, அந்த பாட்டை இவர் பாடுறாரு, இல்லை வேற ஒரு வார்த்தையை பார்த்து பாடுறாரு. நீ என்ன சொல்லியா, என்ன சண்டாளன்னு சொல்லு, என்ன முடிச்சவிக்க சொல்லு, என்னை வந்து என்ன வேணாலும் சொல்லு, என் தலைவனை திட்டா நான் எப்படி விடுவேன்? எங்கள் எஜமானரை திட்டினால், எங்கள் மாளிகைக்குள் நீ பிரசவே பிரவேசிக்க நினைத்தால், இல்லை எங்கள் பங்களாக்குள்ளே நீ ஒரு கல் அடிச்சினா கட்டி போட்டிருக்க நான் விட்டுருவேனா?
அவ்வளோ விசுவாசியாக இருக்கக்கூடிய திருமாவளவனை நூறுரூவா நாணயத்தை வெளியிடுற விளையாட்டு கூட கூப்பிடலையே சார்.
சார் நாங்கள் இப்போ எங்களுக்கு தெரியும் சார், எங்கள் அறிவாலயத்தில் சாக்கடை அடிச்சிக்கிச்சின்னு வச்சுங்க, அதுக்கு ஒருத்தர் கூப்பிடுவோம். எலக்ட்ரிக் ஃபால்ட் ஆகி போச்சு, அதுக்கு ஒருத்தரை கூப்பிடுவோம். ஒரு பில்டிங் ஒருத்தர் சீப்பேஜ் ஆகுது, ஒழுகுது, அதுக்கு ஒரு இன்ஜினியரை கூப்பிடுவோம். என்னென்ன விஷயத்துக்கு என்னென்ன கூப்பிடணும்னு எங்களுக்கு தெரியுமில்ல. ஆ ஒரு இன்ஜினியரிங் வேலை நடக்குது, ஒரு எலக்ட்ரிக்கல் வேலை நடக்குது, சாக்கடை அடுப்பு எடுக்கிற வந்து என்ன சாமி என்னை விட்டு அவரை போய் செய்ய சொல்கிறேன்னு கேட்க முடியுமா? அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். எது எதுக்கு என்னென்ன ஆளை வச்சுருக்கிறோமோ அந்த நேரத்தில் அவங்கவுங்கள பயன்படுத்தணும்னு தெரியும். அப்புறம் இதை கூட்டும் போனால் இவரை நம்ம சனாதனம் அது இதுன்னு நீ பேசியாருன்னு நம்ம தான் சொன்னோம். அப்போ அந்த நேரத்தில் வந்து அவர் எதனா அங்கே நின்று என்னத்தையாவது பேசியாருன்னு சொல்லி என்னத்தையோ ரெண்டு வார்த்தையை பேசி கீசி bjp வேறு நம்ம முக்கியத்துவம் வந்து Annamalai கிண்ணாமலைலாம் வருவாங்க. அப்போ bjp ஆட்களும் நிறைய பேர் அதில் கலந்துப்பாங்க. அப்படி இருக்கும்போது என்னத்தையாவது பேசி ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா, வெண்ணெய் விரண்டு திரண்டு வருகிற நேரத்தில் தாழியை உடைச்சான்னு.
பானை உடைச்சிடும்.
அந்த மாதிரி பாய் போய் போயெல்லாம் ஏன்னா உடச்சிக்கிட்டு போட்டான்னா என்ன பண்ணுறது அப்படின்னு தான் அவங்க கூப்பிடலன்னு தான் நான் பார்க்குறேன்
அதே மாதிரி அவர் வந்து ரொம்ப ஆசையாக இருப்பார் போலங்க சார், இப்போ முதலமைச்சர் ஆகணும் அப்படின்ட்டு. யாராவது ஒரு பட்டியலினத்த தலைவரை யாராவது முதலமைச்சர் ஆக்குறீங்களா, திமுக மேலே நம்பிக்கை இருக்கு, ஆனால் இருந்தால் ஆக்க மாட்டேன்றாங்கன்ற விதத்தில் பேசியிருந்தாரே சார்.
சார். அதில் ஒரு நுண் அரசியலை புரிஞ்சுக்கணும் சார். அவர் என்ன சொல்கிறாரு, திமுக நிலையானது அல்ல.
ம்.
திமுக மீது எனக்கு நம்பிக்கை இருக்குது, நாங்கள் ஒரு முதல்வர் ஆகணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? திமுக எங்களை முதல்வர் ஆக்கும், ஆனால் இந்த ஸ்டேட்னு ஒரு செட்டப் இருக்குது, அது ஆக்கக்கூடாது. அப்போ என்ன அர்த்தம்? இன்றைக்கு திமுக இந்த பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக, குறிப்பாக பறையர்களுக்கு எதிராக இருக்கின்ற ஒரு சிந்தனை எல்லாரும் பேசுபொருளாகி போச்சு இன்றைக்கி. அப்போது ஏயா பறையருக்கு எதிராக இந்த மாதிரி இந்த திமுக இருக்குது, இந்த ஆள் எதுக்கு அங்கேயே தொங்கினுக்கிறாரு, இவருக்கு என்ன வேலை, இந்த மாதிரி அடிமை சாசனம் செஞ்சுன்னுக்கிறாரு அப்படின்றது இவருக்கும் ஒரு கெட்ட பேர் இருக்குது.
ம்.
அப்போது எஜமானரும் நல்லவன் சொல்லணும், நானும் கேட்டுன்னு இருக்கிறேன்னு சொல்லணும். அதுக்கு தான் திமுகவை நாங்கள் நம்புகிறோம். திமுக சமூக நீதி கட்சி, அது நினைக்கும் ஒரு எஸ்சியை முதல்வர் ஆக்கலான்னு. ஆனால் இங்கே இருக்கிற செட்டப்பு நினைக்காது.
ஆகல.
அதால் யாரும் திமுகவை தப்பாக நினைக்காதீங்க. அப்படி தப்பான திமுக கூட நீ எதுக்கு சூடு சொரணை இல்லாமல் இருக்கிறேன்னு என்னையும் சொல்லாதீங்க. நானும் சூடு சொரணையோடு இருக்கிறேன், திமுகவும் சமூக நீதி பார்வையோடு இருக்குது. ஆனால் இங்கே இருக்கிற செட்டப்பு ஏதோ ஸ்டேட்னு ஒன்று புதுசாக கண்டுபிடிச்சிருக்காரு, அந்த ஸ்டேட் வந்து அதை செய்ய விடாது. சரி, நான் என்ன கேட்குறேன், முதல்வர் ஆகிறத திமுக ஒரு எஸ்சி முதல்வர் ஆகணும்னு திமுக கூட விரும்புதுன்னு வச்சுப்போம். ஸ்டேட்டு தடுக்குது. ஒரு அமைச்சரவையில் ஒரு நல்ல ஒரு நாலு பதவி கொடுக்கறதுக்கு எது தடுக்குது?
ம்.
அது கொடுக்கலாம்ல திமுக. சரி, துணை முதல்வர் நீங்களாக பார்த்து போடுறது தானே. இப்போ ஆந்திராவெலாம் நாலஞ்சு போட்டாங்கல்ல, ஆ போட்டாங்கல்ல, அந்த மாதிரி இங்கே போடுங்களேன்.
அஞ்சு பேர் போட்டாங்க. எல்லா சமுதாயத்திற்கும் ஒரு துணை முதலமைச்சர் போட்டு சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டாங்க.
சும்மா ஒரு முறையாக சும்மா ஆகுது.
ரொம்ப ஆசைப்படுறாருன்னு ஒரே ஒரு முறையாவது போட்டு விட்டுடலாம்.
ஆ ஒரு தடவை Modi அவர்கள், ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பேசின பேச பேத்திருப்பீங்க, நான் இந்தியாவின் பிரதமராக இருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு அம்பேத்கர் தான் காரணம்னு Modi பேசினார். அதை கேட்டு இன்றைக்கி திராவிட கட்சிகள் அவர் பொய் பேசுகிறாரு அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, சரி நீங்கள் யாரால வந்து முதல்வரானீங்க, உண்மையை பேசுங்க அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
அப்போது ஒரு ஒப்புக்காட்சி அது மாதிரி நீங்கள் யாராவது ஒருத்தரை போடலாம்ல. ம் ஆனால் அதை கடந்து ஒரு மாவட்ட செயலாளராக உங்கள் கட்சியில் போட முடியுதா உங்களால்?
ம்.
சார், பெரம்பலூர் வந்து ராஜாவோட சொந்த தொகுதி, அவர் பிறந்த ஊர், வீடு கீடு எல்லாம் அங்கே தான் இருக்குது. பெரும்பான்மை எஸ்சி மக்கள் இருக்கிற தொகுதி அது. அந்த தொகுதி வந்து பொது தொகுதியாக மாறுகிற போது ராஜாவை நீலகிரிக்கெல்லாம் அனுப்புறீங்க.
ம்.
யோ, பொது தொகுதியாக என்ன, ராஜா அது நிற்பார். ஏற்கனவே வந்து முன்னாள் எம்பி தானே அவர், இப்போ கரண்டில் எம்பி தானே, அதால் அவர் நிற்பார். நம்ம கட்சிக்காரெல்லாம் அந்த ஆளை ஜெயிக்க வச்சு கொண்டாடணும்.
இந்த கேள்விகள் பல தடவை அந்த இந்த விமர்சனம் அவர் திமுக மேல வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. எம்ஜிஆர் மட்டும்தான் அதை வந்து உடைச்செறிஞ்சாரு அப்படின்னு. ஏன் இப்போ என்ன நிறுத்தப்பட்டு?
ஜெயலலிதாவும் உடைச்சிருந்தாங்க, ஜெயலலிதாவும் உடைச்செறிஞ்சிருக்காங்க.
ஆ
திருச்சியில் கொடுத்தாங்க, பல்லாவரத்தை ஜெய்சிங்கிறவர் கொடுத்தாங்க, தன்சிங்கிறவரை கொடுத்தாங்க. சார், அதுதானே சமூக நீதி. நீங்கள் இப்போ இப்போ இடையில ஒரு பிரச்சனை வந்துல, பொது தொகுதி பொது தொகுதி பிரச்சனைன்னு Seeman உக்கும் திருமாவளவனுக்கும் வந்தபோது திருமாவளவன் பெருமையாக சொல்கிறார், நான் கூட தான் பொது தொகுதி வாங்கினோம், பொது தொகுதி வாங்கி ரெண்டு பேரும் நிற்க வச்சுருக்கோம். யாரை நிற்க வச்ச?
பொது தொகுதியில் யார் நிற்கலாம்? எஸ்சியும் நிற்கலாம், பொதுவானவர்களும் நிற்கலாம்.
மற்ற இருக்கலாம். ம்
எஸ்சி தொகுதியில் எஸ்சி மட்டும் தான் நிற்க முடியும்.
ம்
ரெண்டு பொது தொகுதி வாங்கணும்ல, ஒரு ரெண்டு எஸ்சியை நிற்க வச்சு பொது தொகுதி வாங்கி ஒரு எஸ்சியை நிற்க வச்சு இந்த சமூகமெல்லாம் நான் எழுச்சி தமிழர், நான் சொன்ன உடனே எல்லா தமிழரும் ஓட்டு போட்டாங்க, நான் அவ்வளவு நல்லவன், ஆயிரம் முரண்பாடுகள் இருந்தாலும் திருமாவளவன் என்ற ஒரு எழுச்சி தமிழருக்காக நாம் ஓட்டு போடணும்பா அப்படின்னு எல்லாரும் போட்டாங்க, ஜெயிக்க வச்சு நீங்கள் சட்டமன்றத்துக்கு அமைச்சிருக்கேன் அப்படின்னு பேசுறது தானே சரியாக இருக்கும். இல்லை இல்லை நான் கூட தான் பொது தொகுதி வாங்கினேன், பொது தொகுதி வாங்கி ஒரு பாய் நிறுத்தினா ஒரு வன்னியரை நிற்க வச்சா என்ன பிரச்சனைப்பா? இப்போ இவங்க இல்லைன்னா வேறு யாருன்னா தான் நின்று இருப்பாங்க.
ம்
இப்போ எல்லா விஷயங்களையும் பேசுவதற்கு எல்லாரும் இருக்காங்க பெரும்பான்மையாக. நம்ம விஷயங்களையும் பேசுவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிற போது நீ நம்பாலாக அனுப்பணும்ல. அப்படி வாய்ப்பு கிடைக்கிற போது நம்பாலாவதே அனுப்பாத நீ கேட்குற தமிழ்நாட்டுக்கு ஒரு நம்ம சாதியிலேருந்து ஒருத்தரை வந்து முதல்வர் ஆக்கணும்னு கேட்குற, இது என்ன நியாயம்? இது இது உண்மையாக இருக்குமா சார்? தம் இந்தியாவிலேயே வந்து சாதிய கொடுமைகள் அதிகம் உள்ள மாநிலம் ஊப்பி. அவன் அப்படி தான் வளர்ந்துருக்கான். அந்த ஊப்பியில் நான்கு முறை முதல்வராகி இருக்கிறார் மாயாவதி.
மாயாவதி.
அங்கே பெரியார் இல்லை, அண்ணா இல்லை, கலைஞர் இல்லை, திராவிட மாடல் ஸ்டாலின் இல்லை, அங்கே ஆகியிருக்காங்க. அப்போ இங்கே ஆகலாம் என்ன அர்த்தம்? இவங்க இல்லைன்னா ஆயிருக்குமா? அப்போ அப்படி எடுத்துக்கலாமா?
ம்
அதான அர்த்தம் அதுக்கு. அதால் இவர் உண்மையாக அந்த விஷயத்தையெல்லாம் கேட்கல சார். இன்னைக்கு இருக்கிற கெட்ட பேரை அப்படி மறைக்கிறதுக்காக அப்படி பூசி முழுவப்பட்ட பம்மாத்து பேச்சு தான் அது.
ஓகே சார், இந்த மாதிரி உங்களோட பொன்னான நேரத்தை ilayabharatham நேயர்களுக்கு ஒதுக்குனதுக்கு மிக்க நன்றி சார்.